நேபாளத்துக்கு பிரதமர் Modi யின் மெசேஜ். பிரதமர் சுஷிலா கார்கிக்கு வாழ்த்து. தற்போது இருந்ததை விட இந்தியா எவ்வாறு நேபாளத்துடன் உறவுகளை அதிகரிக்க வேண்டும்? நேபாளத்துக்கு குடைச்சல் கொடுக்கும் மாதேசிகள் யார் இவர்கள்? இவர்களது பிரச்சனையை இந்தியா தீர்க்குமா என எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் இந்த வீடியோவில். நேபாளம் நாட்டின் புதிய இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி பதவியேற்றுக் கொண்டார். இந்தியாவுடன் சர்ச்சையில் சிக்கிய பிரதமராக இருந்த சர்மா ஒலி நாட்டை விட்டே துரத்தப்பட்டார். தற்போது பிரதமராக பதவியேற்று இருக்கும் சுசிலா கார்கி பிரதமர் Modi க்கு நமஸ்காரம் என்று கூறியிருக்கிறார். இரு நாடுகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக அந்த நாட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி பதவியேற்றார். இவர் இந்தியாவை புகழ்ந்து பிரதமர் Modi யையும் புகழ்ந்துள்ளார். இளம் நேபாள மக்களால் விரும்பப்படும் நபராக கருதப்படுகிறார். அவர் பதவியில் இருந்தபோது ஊழலுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்ததற்காக பாராட்டப்பட்டவர். இந்தியா நேபாளம் உறவு குறித்து சுசிலா கார்கி கூறுகையில், இந்தியா நேபாளத்திற்கு உதவியுள்ளது. இந்தியில் ஒரு பழமொழி உண்டு, சமையலறையில் பாத்திரங்கள் ஒன்றாக இருக்கும்போது அவை சில சத்தங்களை எழுப்பும். அதுதான் தற்போது நடந்துள்ளது. நான் Modi அவர்களுக்கு நமஸ்காரம் கூறுகிறேன். அவர் மீது நல்ல அபிப்பிராயம் வைத்துள்ளேன். நேபாளம் பல நாட்களாக இந்தியாவுடன் தொடர்பில் இல்லை. அதை பற்றி பேசுவோம். இரு நாடுகளுக்கு இடையேயான சர்வதேச விஷயமாக இருக்கும்போது அமர்ந்து கொள்கையை வகுப்போம். இந்தியா நேபாள உறவுகளுக்கு ஒரு வரலாறு உண்டு. இந்தியா எல்லா நேரங்களிலும் நேபாளத்திற்கு உதவியுள்ளது என்று சுசிலா கார்கி தெரிவித்துள்ளார். எழுபத்தி மூன்று வயதாகும் கார்கி இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் படித்தவர். பிரதமர் Modi மீது மிகுந்த மரியாதையும் நல்ல அபிப்பிராயமும் தனக்கு உள்ளது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் Manipur சென்றிருந்த பிரதமர் Modi நிலையற்ற தன்மை இருந்த போதிலும் ஜனநாயக மதிப்புகளை நிலைநிறுத்தியதற்காக நேபாள மக்களை பாராட்டுகிறேன். இன்று Manipur மண்ணிலிருந்து எல்லாவற்றிற்கும் மேலாக ஜனநாயக மதிப்புகளை நிலைநிறுத்திய நேபாளத்தின் ஒவ்வொரு தனிநபரையும் நான் பாராட்டுகிறேன். நேபாளத்தின் எதிர்காலம் பிரகாசமாகவும் செழிப்புடனும் இருக்க வேண்டும் என்று இந்தியா எப்போதும் பிரார்த்தனை செய்யும் என்று கூறியிருந்தார். நேபாளம் குறித்த Modi யின் கருத்துக்கள் நாட்டின் அண்டை நாடுகளின் ஜனநாயகத்தின் மீது இந்தியா வைத்திருக்கும் மதிப்புகள் மற்றும் ஸ்திரத்தன்மை உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. தற்போது இந்தியாவும் நேபாளமும் இணைந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலம் காலமாக நேபாளத்திற்கு ஒரு சிக்கலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மாதேசி இனத்தவர்களின் பிரச்சனை.
நேபாள அரசு எப்போதும் இந்தியாவுடன் அதிக உறவுடன் இருந்தது இல்லை. சீனாவுடன் தான் அதிக உறவுடன் இருந்து வந்துள்ளது. சமீபத்தில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த சர்மா ஒலி சீனாவுடன் மிகவும் நெருங்கிய நட்புடன் இருந்தார். உத்தரகாண்டில் அமைந்திருக்கும் லிபுலேக் பாதை இந்தியாவுக்கு சொந்தமானது. இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வர்த்தக பாதையாக இருக்கிறது. இந்தியாவுடன் சீனா வர்த்தக உறவை புதுப்பித்துக் கொண்டு இருக்கும் நிலையில் இந்த பாதை தொடர்பான சர்ச்சையை கிளப்பினார் ஒலி. இந்த பாதை உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கிறது, இந்தியாவுக்கு சொந்தமானது. ஆனால் இதை சர்ச்சைக்குரியதாக்கினார் ஒலி. இந்த நிலையில்தான் பதவியிலிருந்து விரட்டப்பட்டார். தற்போது பிரதமராகியிருக்கும் சுசிலாவும் இந்தியாவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர் என்பதால் இந்தியாவுடனான உறவு இனி சுமூகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு என்று பார்க்கும்போது நேபாளத்தில் நிலையான அரசு இல்லாமல் இருந்தால் அது இந்தியாவுக்கு பாதகமாக இருக்கும். காத்மாண்டுவில் பலவீன நிர்வாகம் இருந்தால் சீனாவின் ஊடுருவலுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். உள்கட்டமைப்பு திட்டங்கள் மற்றும் அரசியல் ஆதரவு மூலம் பெய்ஜிங் நேபாளத்தில் அதிகமாக மூக்கை நுழைத்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை லிபுலேக் பாதை புனித யாத்திரை பாதையை விட முக்கியமானதாக கருதப்படுகிறது. இது திபெத்துக்கான ஒரு முக்கிய இணைப்பு மற்றும் சீனாவுடனான அதன் எல்லை மேலாண்மை உத்தியின் முக்கிய பகுதியாகும். லிபுலேக் பாதை இந்திய எல்லையில் இராணுவத்தினருக்கு துருப்புகள் மற்றும் பொருட்களை விரைவாக நகர்த்த அனுமதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போருக்கு பிறகு இந்தியா இந்த பாதைக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. இந்த பாதை கைலாஷ் மானசரோவர் செல்லும் பக்தர்களின் பயண நேரத்தை குறைக்கிறது. இருபதாயிரம் யாத்ரீகர்கள் இந்த பாதையை பயன்படுத்துகின்றனர். அதே நேரத்தில் இந்திய துருப்புகளுக்கு முக்கிய பாதையாக இருக்கிறது. சீனாவுடனான வர்த்தக மறுதொடக்கம் எல்லையில் பதற்றங்களை தணிக்கிறது. சீனாவை பொறுத்தவரை லிபுலேக் வழியிலான வர்த்தகம் தெற்காசியாவிற்கு மற்றுமொரு பாதையை திறக்கிறது மற்றும் இமயமலை பகுதியில் அதன் இணைப்பு திட்டங்களை வலுப்படுத்துகிறது. இருப்பினும் பெய்ஜிங் இதுவரை லிபுலேக்கை இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான இருதரப்பு விஷயமாகவே கருதி நேபாளத்தின் விஷயத்தில் தலையிடுவதில்லை. இருந்தாலும் எல்லைகள் இன்னும் வரையறுக்கப்படாமல் இருக்கிறது. இந்தியாவின் அக்கறை எல்லை பாதுகாப்பில் மட்டுமல்ல, எல்லை திட்டங்களை விரைவாக டெல்லி வரையறுக்க வேண்டும் என்று வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். நேபாளத்தில் உள்ள மலைவாழ் பகுதிகளில் இந்திய குடியேறிய மக்கள் என்று மாதேசி இன இனத்தவர்கள் அழைக்கப்படுகின்றனர். தங்கள் கோரிக்கைகளை அரசியலமைப்பில் சேர்க்க வலியுறுத்தி ஒரு எதிர்ப்பு இயக்கத்தை தொடங்கினர். இருப்பினும் நேபாள அரசியலமைப்பை உருவாக்கிய போது இவர்களது கோரிக்கை புறம் தள்ளப்பட்டது. இதை ஒரு துரோகமாக மாதேசிகள் பார்த்தனர். இதன் விளைவாக மாதேசிகள் பெரிய அளவிலான எதிர்ப்பு இயக்கத்தை தொடங்கி நேபாளத்துக்கு நெருக்கடி கொடுத்தனர். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நேபாளத்தின் புதிய அரசியலமைப்பு அறிவிக்கப்பட்ட பின்னர் மாதேசி இயக்கம் மூன்றாவது முறையாக வெடித்தது. புதிய நேபாள அரசியலமைப்பில் தங்களுக்கு என்று எந்த சலுகையும் இல்லை என்பதை அறிந்த பின்னர் மாதேசிகள் ஐந்து மாதங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தினர். இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக மாதேசிகள் இந்தோ நேபாள எல்லை போக்குவரத்தை மூடினர். இது நேபாளத்தில் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் பற்றாக்குறைக்கு வழிவகுத்தது மற்றும் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை சந்தித்தது.
இந்த இயக்கத்திற்கு பின்னால் இந்தியா இருப்பதாக நேபாள அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். இந்தியாவின் ஆதரவு இல்லாமல் மாதேசிகளால் இவ்வளவு பெரிய இயக்கத்தை வழிநடத்த முடியாது என்று நேபாள அரசாங்கம் குற்றம் சாட்டியிருந்தது. மறுபுறம் இந்தியா இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்து மாதேசி பிரச்சினை நேபாளத்தின் உள்நாட்டு விவகாரம் என்றும் நேபாள அரசாங்கம் அதன் புதிய அரசியலமைப்பில் சிறுபான்மையினரின் உரிமைகளை சேர்க்க வேண்டும் என்று கூறியது. மாதேசி இன மக்கள் தங்களுக்கு பிராந்திய தன்னாட்சி மற்றும் தன்னிச்சையான தீர்மானிக்கும் உரிமை வேண்டும் என்று கோருகின்றனர். மாதேசி பகுதி மக்கள் தொகையில் ஐம்பத்தி ஒரு சதவீதமாக இருப்பதால் தேர்தலுக்காக பரிந்துரைக்கப்பட்ட நூற்றி அறுபத்தைந்து இடங்களில் எண்பத்தி மூன்று இடங்கள் மாதேசி மாகாணங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். மாதேசி மக்களுக்கான தேர்தல் மாவட்டங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் இருக்க வேண்டும். பரப்பளவு அல்லது புவியியல் காரணிகள் கருத்தில் கொள்ளப்படக்கூடாது. நேபாள பெண்களின் அனைத்து குழந்தைகளுக்கும் முழுமையான குடியுரிமை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். ஆனால் இன்று வரை இவை நிறைவேற்றப்படவில்லை. கடந்த பத்தாண்டுகளில் மாதேசி பிரச்சினை நேபாள உள்நாட்டு அரசியலில் மட்டும் அல்லாமல் நேபாளத்தின் வெளிநாட்டு கொள்கையிலும் பெரிய தாக்கம் ஏற்படுத்தியுள்ளது. மாதேசி இயக்கம் இந்தியா நேபாள உறவுகளிலும் முக்கிய பங்காற்றியது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கும் இந்தியா சுயாட்சி, மதச்சார்பின்மை, ஜனநாயக குடியரசு போன்ற கொள்கைகளை முன்னிறுத்தியுள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளில் புறக்கணிக்கப்பட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளுக்காக இந்தியா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அதேபோல் தனது அண்டை நாட்டுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மாதேசி மக்களின் கோரிக்கைகளை இந்தியா தீர்த்து வைக்க வேண்டும் என்று அந்த இயக்கம் விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் சார்பாக கார்கேயை வாழ்த்த விரும்புகிறேன் என்று Manipur தலைநகரில் பிரதமர் Modi தெரிவித்திருந்தார். பெண்கள் அதிகாரம் அளிப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றார். நேபாளத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு அவர் வழிவகுப்பார் என்று நான் நம்புகிறேன் என்றும் பிரதமர் Modi தெரிவித்திருந்தார்.
நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு ஊக்கமளிக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.